து சு டெல்லியா, சென்னை. இவர் ஒரு சிக்கலான கேள்வியை கேட்டிருக்கின்றார். சிக்கலான கேள்விதான். இது இறந்தவரின் ஜாதகம் என்று காண்பது எப்படி? எப்படி ஐயா காண்பது? இறந்தவரின் ஜாதகம் என்று டக்குன்னு பார்த்த உடனே எப்படி சொல்ல முடியும்? ஏதோ சில கணக்குகளை போட்டு ஆயுள் பலத்தை பார்த்து எல்லாம் தீர்மானம் பண்ணி குறைந்த ஆயுள் உள்ள ஜாதகம் என்று வேண்டாம் சொல்லலாம். ஆனால் ஜாதகத்தை பார்த்த உடனே இறந்தவருடைய இது இறந்து போனவருடைய ஜாதகம் என்று சொல்வதற்கு உண்டான வழிமுறை எனக்கு தெரியவில்லை. தெரிந்தவர்கள் இருக்கலாம், இல்லை என்று நான் சொல்ல முடியாது. ஆனால் இப்படி கண்டுபிடிக்கும் விஷயம் பார்த்த உடனே இது இறந்தவரின் ஜாதகம் என்று கண்டுபிடிப்பதற்கு எப்படி வழி இருக்கின்றது என்பது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் என்னிடம் இந்த மாதிரியான ஜாதகம் எதுவும் வரவே இல்லை இதுவரையிலும். எவரும் என்னிடம் இருந்தவருடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்து பார்க்க சொல்லவில்லை. ஆகையினால் நான் இதுவரைக்கும் அந்த மாதிரி ஜாதகத்தை சந்தித்ததே கிடையாது. ஆகவே இதற்கு பதிலை நான் சொல்வதற்கு ஏற்புடையதாக இல்லை. சிலர் ஜாமக்கோல் பிரச்சனம் மற்றும் சந்திரநாடி போன்ற யுக்திகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறுகின்றார்கள். அவர்களிடம்தான் இதை கேட்க வேண்டும். எனக்கு ஜாமக்கோல் பிரச்சனத்தையும் நான் பார்க்கறதில்லை, எடுத்துக்கல. சந்திரநாடி அதையும் நான் கடைப்பிடிக்கல. ஆகையினால அதன் மூலம் காணலாம் என்று சொல்கின்றவர்களிடம்தான் இதற்குரிய பதிலை எதிர்பார்க்க முடியும். நான் ஜாமக்கோல் பிரச்சனத்தையும் பார்க்கறதில்லை, சந்திரநாடியையும் பார்க்கறதில்லை. ஆகையினால் அது எப்படி அதனுடைய வழிமுறை என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஜாதகத்தை கொண்டு நாம் அறிய வாய்ப்புள்ளதா, தெரிவியுங்கள் ப்ளீஸ் என்று கேட்கிறார். எப்படி கண்டுபிடிச்சு சொல்றது? யார் இதை சொல்லிக் கொடுப்பாங்க நமக்கு? சொல்லுங்க. சிலர் அருள்வாக்கின் மூலமாக சொல்வதும் உண்டு. டப்புன்னு ஜாதகம் பண்ண உடனே அவங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் மாதிரி டக்குன்னு பளிச்சுன்னு தெரியும். அது வந்து என்ன பண்ணாங்க, என்னப்பா இறந்து போனவருடைய ஜாதகத்தை கொண்டு வர்ற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்ததில்லை நேரில். சிலர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி போனோம் சார், அவர் அப்படி டக்குன்னு சொல்லிட்டார் சார் அவர் இப்படி. அது அவருக்கு அருள் வாக்கு இருந்திருக்கு, அல்லது ஏதேனும் ஒரு தெய்வத்தை உபாசனை செய்து அந்த உபாசனா சக்தி மூலமாகவும் அதை சொல்லுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு வழிவகை. இன்னொரு வழிவகை நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், இந்த துருவ கணிதம்னு ஒன்று இருக்குது. அதில் அந்த சுருக்கெழுத்தில் எழுதி வச்சுருவாங்க. அந்த சுருக்கெழுத்தை பார்த்த உடனே என்ன அதை எழுதி வச்சுருப்பாங்க, லக்னம் இன்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. லாவண்ணா போட்டு இன்ட்டு போட்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த ஜாதகர் இல்லைன்னு அர்த்தம். இது சூட்சம் புதியில் சொல்கிறது. இதை சொல்லமுன்னாக்கா பலருக்கு கோபம் வந்துடும். என்ன ஜாதகரை சூட்சமத்தை ரகசியத்தை எல்லாம் அவர் வெளியே சொல்கிறார் ஜோதிடர் மாதேஸ்வரன். நான் ஏற்கனவே கண்டனம் வாங்கியிருக்கேன். இந்த துருவ கணிதத்தை பற்றி சொல்லி பலர்கிட்ட கண்டனம் வாங்கியிருக்கேன். அதை பற்றி நான் கவலைப்படல. என்னுடைய வாசகர்களும் வந்து என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் நாற்பது புத்தகம் எழுதுனதில் ஜோதிடமும் நடைமுறை என்ற வாழ்க்கையை வா ஜோதிடமும் நடைமுறை வாழ்க்கையும் என்கின்ற புத்தகத்தில் அதை பற்றி கொடுத்துருக்கேன். இப்படி சுருக்கெழுத்தில் எழுதி வச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்த உடனே இது இறந்த ஒரு ஜாதகம்னு சொல்லிடலாம். ஆனால் தனிப்பட்ட முறையிலே ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இறந்தவருடைய ஜாதகம் என்று சொல்வதற்கு உண்டான வழிமுறை எனக்கு தெரியவில்லை. நான் இதுவரையிலும் அந்த மாதிரியான ஒரு நிலையை சந்தித்ததில்லை. ஆகவே அந்த ஜாமக்கோல் பிரச்சனம், சந்திரநாடி போன்ற யுக்திகள் தெரிந்தவர்களிடம் நீங்கள் அணுகி அதை தெரிந்து கொள்ள முயற்சி பண்ண முயற்சி செய்யுங்கள். நான் இந்த கேள்விக்கு உரிய சரியான விளக்கம் உங்களுக்கு தருவதற்கு இல்லை. ஏனென்றால் இதை பற்றி எனக்கே தெரியாது. எனக்கே தெரியாத ஒன்றை நான் எப்படி உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும்? இப்படித்தான் சுருக்கெழுத்தில் எழுதி வச்சுருந்தாங்கன்னா டக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லிவிடலாம், சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போது இந்த துருவ கணிதம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டு வருது. ஆனால் கிராமப்புறத்தில் இன்னும் உயிரோடு தான் இருக்குது. ஆகையினால் அந்த நீங்கள் சொல்லியிருக்கிற மாதிரி ஜாமக்கோல் பிரச்சனம், சந்திரநாடி யார் பார்க்குறாங்களோ யார் சொல்கிறாங்களோ அவர்களை அணுகி இதற்கு விவரத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.